வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் டி நகரில் திறக்கப்பட்ட புதிய மேம்பாலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம், அது நிறைய பேர் பார்த்து என்கரேஜ் பண்ணீங்க, அதனால் ஃபுல் வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ போ சைடில் ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அது காரு பைக்கெல்லாம் போகிறதுக்காக ஒரு சின்ன பாத்வே மாதிரி பண்ணிருக்காங்க. இப்போது நம்ம டி நகர் டெர்மினஸ்லேருந்து மேலே ஏறுற ரேம்பில் வந்திருக்கோம். இப்போ அந்த ரேம்பில் ஏறி அப்படியே இந்த நியூ ஃப்ளைஓவரில் போய் கனெக்ட் ஆகிற அந்த ரோட்டில் தான் போயிட்டு இருக்கோம். அப்போது இந்த மேம்பாலத்தை பற்றி நம்ம ரெண்டு மூணு வீடியோ போட்டுட்டோம். இது வந்து ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸு. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு five hundred metres to seven hundred metres வந்து அந்த பழைய காங்கிரீட் பிரிட்ஜ் ஃப்ளைஓவரு, அதுக்கப்புறம் steel flyover அது பண்ணி கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டீல் ஃப்ளைஓவரில் தான் இப்போ போயிட்டுருக்கோம். இது வந்து அந்த பத்து மாடி சரவணா ஸ்டோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி வந்து பழைய இதோட போய் ஜாயிண்ட் ஆகும். ஜிஆர்டி கிட்ட ஆக்சுவலாக கொஞ்சம் கீழே இறங்கி மேலே ஏறுற மாதிரி ஜாயிண்ட் ஆகும். அதுதான் இந்த இது. இப்போ நம்ம இந்த பக்கம் போயிட்டோம். இப்படி போயிட்டு you turn எடுத்து திரும்பி வரப்போ நம்ம அங்கே ஏறினாக்க நேரே சிஐடி நகரில் போய் கீழே இறங்குறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து எவ்வளோ நிமிஷம் ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து விஜயதசமி அன்னைக்கு எடுத்தது தான் இது. அன்றைக்கி கொஞ்சம் ஹாலிடேன்றதுனால நமக்கு அவ்வளோ க்ரௌடு இருக்கா இருக்கு இல்லாத மாதிரி இருக்குது. இந்த ஃப்ளைஓவருக்கு வந்து மொத்தம் நூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபா செலவாயிருக்கு. அதாவது முக்கால்வாசி ஃப்ளைஓவருக்கு அந்த பழைய ஃப்ளைஓவர்லேருந்து கொண்டாந்து ஜாயின் பண்ணுறாங்க இல்லையா, அந்த புதுசாக கட்டியிருக்காங்களே ஸ்டீல் மார்த்தாண்டத்தை இந்த மாதிரி ஒரு steel flyover கட்டிருக்காங்க. இது செகண்ட் steel flyover இது. இப்போ நம்ம you turn எடுத்துகிட்டு வந்து மேலே ஏறி இருக்கோம். ஃபைவ் ஃபைவ் ஈவினிங் அந்த டயத்துக்கு மேலே ஏறினோம். நம்ம அங்கே போய் இறங்குறப்போ என்ன டைம் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம டுவர்ட்ஸ் டி நகர் டெர்மினஸ் போகிறப்போ நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ரேம்ப் கீழே போகிற மாதிரி போட்டிருக்காங்க. அதில் இறங்கினோன்னாக்கா அப்படியே டி நகர் டெர்மினஸ் போயிடலாம். ரங்கநாதன் ஸ்ட்ரீட் கிட்ட அது கீழே இறங்கும்.
போத்தீஸை தாண்டின உடனே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரேம்ப் இறங்கும் கீழே. இப்போ போகிறது பார்த்தீங்களா லெஃப்ட் ஹேண்ட் சைடு. அதில் அப்படியே இறங்கி போனோன்னாக்கா ரங்கநாதன் ஸ்ட்ரீட் கிட்டே இறங்கி அப்படியே டெர்மினஸுக்கு போயிடும். இப்போ நம்ம மேலே போகிற இந்த steel flyover வந்து அப்படியே நம்மள சிஐடி நகர் இருக்கு இல்லையா, அங்கே கொண்டு போய் கீழே இறக்கி விட்டுடும். அப்படியே லெஃப்ட்டு ரைட்டு டேர்ன் பண்ணோன்னாக்கா அண்ணா சாலை போயிடலாம். நம்ம இந்த ஃப்ளைஓவர் வந்து அங்கே கரெக்டாக ஏறுறப்போ ஃபைவ் ஜீரோ ஃபைவ் பிஎம். இப்போ நம்ம இறங்குறப்போ என்ன டைம்னு பார்க்கலாம், எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு டிராஃபிக் இல்லாதப்போ. Total one point two kilometres வரத்துக்கு நமக்கு காரில் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த தீபாவளி டைம் வரதுனால இந்த ஃப்ளைஓவர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே பயங்கர டிராஃபிக் இருக்கும். ஸோ அந்த டிராஃபிக் உள்ளெல்லாம் போகாத அப்படியே மேலேயே பறந்து டக்குன்னு போய் அண்ணா சாலையில் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ மூணாவதாக இதே மாதிரி steel flyover வந்து அண்ணா சாலையில் கட்டியிருக்காங்க, தேனாம்பேட்லேருந்து சைதாப்பேட் வரைக்கும். இந்தியாவிலேயே பர் கிலோமீட்டர் கணக்கில் ரொம்ப காஸ்ட்லியான steel flyoverனு சொன்னாங்க அது. ஏன்னா கீழே வந்து மெட்ரோ ட்ரெயின் போகிறதுனால அதுக்கு ஏற்ற மாதிரி மேலே பில்லர் வச்சு கட்டுறாங்க அதை. நம்ம கீழே இறங்குற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ டைம் வந்து ஃபைவ் ஜீரோ எயிட், கரெக்டாக நமக்கு த்ரீ மினிட்ஸ் ஆயிருக்கு. ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துடுவோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.